அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது தாரை yogam. தாரை yogam என்பது ஜாதகத்தில் காணப்படும் ஒரு நன்மை தரும் யோகமாகும். இது பெரும்பாலும் செல்வம், வசதி, புகழ், சமூக மதிப்பு ஆகியவற்றை வழங்கும் யோகமாக கருதப்படுகிறது. தாரை yogam உருவாகும் அமைப்பு. வளர்பிறை சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் அல்லது சுக்கிரனுக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் அல்லது லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் அமைவது. மேலும் சந்திரனுக்கு 4ஆம் வீட்டிலோ அல்லது 10ஆம் வீட்டிலோ சுக்கிரன் இருந்தாலும் தாரை yogam உண்டாகும். தாரை யோகத்தின் பலன்கள். இது வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வம், சொத்து மற்றும் நல்ல குணம் போன்ற நன்மைகளை தரும். நல்ல பணவரவு, வசதி, ஆடம்பரம், சமூகத்தில் மரியாதை, செல்வாக்கு, அறிவு, பேச்சுத்திறன், நல்ல மனித தொடர்புகள் உண்டாகும். சனி, ராகு, கேது போன்ற பாப கிரகங்களால் பாதிக்கப்பட்டால் யோகத்தின் பலன் குறையும். மேலும் தசாபுக்தி காலங்களில்தான் முழு பலன் வெளிப்படும். சுருக்கமாக சொல்வதானால் செல்வம், வசதி, மரியாதை இந்த மூன்றையும் தரும் யோகம்தான் தாரை yogam. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, உங்க கமெண்ட் பதிவு பண்ணுங்க. நன்றி.